சற்று முன் இருபத்தி நான்கு மணி நேரத்தில் மாற்றப்படுகிறார் alunar Ravi. புதிய ஆளுநர் நியமனம், ஜனாதிபதி அதிரடி அறிவிப்பு. அதாவது தமிழ்நாடு சட்டமன்றத்தில் நிறைவேற்றப்பட்டு ஆளுநரின் ஒப்புதலுக்கு அனுப்பப்படும் மசோதாக்களுக்கு ஒப்புதல் வழங்காதது, கிடப்பில் போடுவது, அரசின் முக்கிய முடிவுகளில் தன்னிச்சையாக செயல்படுவது உள்ளிட்ட செயல்களில் ஆளுநர் ஆதிக்கம் செலுத்த முயல்வதாக தமிழ்நாடு அரசு சார்பில் குற்றம் சாட்டப்பட்டுள்ளது. இதனால் தமிழ்நாடு அரசுக்கும் ஆளுநருக்கும் இடையே நீண்ட காலமாக மோதல் போக்கு நிலவி வருகிறது. அந்த வகையில் தமிழ்நாடு அரசு சார்பில் அனுப்பப்பட்டுள்ள மசோதாக்களை கிடப்பில் வைத்திருக்கும் ஆளுநர் ஆர் என் ரவியின் செயல்பாட்டிற்கு எதிராகவும் உடனே அந்த மசோதாக்களுக்கு ஒப்புதல் அளிக்க ஆளுநருக்கு உடனே உத்தரவிடக் கோரியும் உச்சநீதிமன்றத்தில் கடந்த இரண்டாயிரத்தி இருபத்தி மூணாம் ஆண்டு தமிழக அரசு வழக்கு தொடர்ந்திருந்தது. அதனைத் தொடர்ந்துதான் இந்த உத்தரவை எதிர்த்து தமிழக அரசு சார்பில் உச்சநீதிமன்றத்தில் கூடுதல் மனுக்கள் தாக்கல் செய்யப்பட்டது. அந்த மனுவில் சட்ட விதி இல்லாத நிலையில் தன்னிச்சையாக குழு அமைத்து அதை அரசாணையாக வெளியிட ஆளுநர் கூறுகிறார். துணைவேந்தர்கள் நியமனத்தில் அரசியல் சாசன நடைமுறை மீது தாக்கத்தை ஏற்படுத்துகிறார். ஆளுநரின் அதிகாரம் தொடர்பான விவகாரத்தில் துணைவேந்தர் நியமனம் தொடர்பான ஆளுநரின் செயல்பாட்டையும் கருத்தில் கொள்ள வேண்டும் என தெரிவிக்கப்பட்டிருந்தது. அதேபோல்தான் இந்த வழக்கு நேற்று பிப்ரவரி ஐந்து மீண்டும் விசாரணைக்கு வந்தபோது நீதிபதிகள் பிறப்பித்த உத்தரவில் ஆளுநர் பத்து மசோதாக்களை திரும்ப அனுப்பியிருக்க கூடாது, ஆளுநர் தமிழ்நாடு அரசு இடையான மோதல் போக்கால் மக்களுக்கே பாதிப்பு ஏற்படுகிறது என்று தெரிவித்தனர். மேலும் மசோதாக்களை ஆளுநர் குடியரசுத் தலைவருக்கு அனுப்பி வைத்து விட்டதாகவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. அதற்கு தற்போது நாங்கள் என்ன நிவாரணம் வழங்க முடியும் என தமிழ்நாடு அரசுக்கு நீதிபதிகள் கேள்வி எழுப்பினார்கள். மேலும் இதனையடுத்துதான் தமிழ்நாடு அரசு வாதிடும் போது ஜனாதிபதிக்கு மசோதா அனுப்பப்பட்டால் மத்திய அரசின் ஆலோசனைப்படி குடியரசுத் தலைவர் முடிவு செய்வார். அதே சமயம் அரசியல் சாசன விதிமுறை இருநூறின் படி ஆளுநர் செயல்பட உத்தரவிட வேண்டும் என்று தெரிவிக்கப்பட்டுள்ளது. இந்த நிலையில்தான் இருபத்தி நான்கு மணி நேரத்திற்குள் அரசியல் சாசனப்படி தமிழ்நாடு அரசுடன் பேச்சுவார்த்தை நடத்தி ஆளுநர் முடிவெடுக்க வேண்டும் என உச்சநீதிமன்றம் உத்தரவிட்டுள்ளது. ஆளுநர் விவகாரம் தொடர்பான வழக்கில் மாநிலத்தின் ஒட்டுமொத்த நலனை கருத்தில் கொண்டு முடிவு எடுக்கப்படும் என்று நீதிபதிகள் தெரிவித்துள்ளனர். ஆளுநர் எந்த அடிப்படையில் முடிவு எடுக்கிறார் என்பதை நாளை தெரிவிக்க மத்திய அரசுக்கும் உத்தரவிடப்பட்டுள்ளது. அது மட்டுமில்லாமல் உச்சநீதிமன்ற தீர்ப்பை மதிக்கவில்லை என்றால் அடுத்த இருபத்தி நான்கு மணி நேரத்திற்குள் தமிழக ஆளுநர் மாற்றப்பட வேண்டும். புதிய ஆளுநர் நியமனம் குறித்த அறிவிப்பை ஜனாதிபதியே வெளியிட வேண்டும். இல்லையென்றால் அரசியல் சாசன விதிமுறைப்படி ஒன்றிய அரசு மீது நடவடிக்கை எடுக்கப்படும் என்று உச்சநீதிமன்றமே எச்சரிக்கை விடுத்திருப்பதாக வந்திருக்கும் தகவல் ஒட்டுமொத்த பாஜகவினரை மட்டுமில்லாமல் ஜனாதிபதி திரௌபதி முர்மு அவர்களையும் தமிழக alunar Ravi அவர்களையும் பதட்டமடைய வைத்து வருகிறது.